சாயங்காலம் போல் ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் உள்ள மீன்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேங்க. நேரம் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்தை பார்த்தேன். ஏன்னா மீன்கள் வந்து குட்டி போட்டுருந்துச்சிங்க. அதில் ஏகப்பட்ட குட்டிகள் இருந்துச்சு. இது வரைக்கும் இதில் குட்டிகளை நான் பார்த்ததே இல்லை. எதுக்காகனா இதில் ஃபாக்ஸ் ஸ்டைலே நான் போடாமல் வச்சுருந்தேன். டக்வீட் மட்டும் இருந்துச்சு. இப்போ ஃபாக்ஸ் ஸ்டைல் வந்து கொஞ்சம் போட்டிருந்தேன். மழைக்கு நல்லா க்ரோத் ஆயிருச்சுங்க. பாருங்கள் குட்டிகள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து எல்லோ டக்ஸிடோ கப்பி தாங்க போட்டிருந்தேன். இதில் வந்து ஒரு குட்டி இதுவுமே வந்து பிறந்து கொஞ்சம் வளர்ந்துருக்கு. அது போக வந்து இதை வந்து ஒரு கப்பில் வந்து எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க ஆரம்பிச்சேங்க. ஏகப்பட்ட குட்டிகள் வந்து அந்த ஃபாக்ஸ் ஸ்டைலில் ஒளிஞ்சு ஒளிஞ்சு இருந்துச்சுங்க. இது ஃபாக்ஸ் ஸ்டைல் போடாதனால குட்டிகள் எல்லாத்தையும் மீன்களே சாப்பிட்றதுங்க. ஸோ இப்போ ஃபாக்ஸ் ஸ்டைல் போட்டோன்னே தான் குட்டிகளை வந்து பார்க்க முடியுதுங்க. நீங்களும் இந்த மாதிரி மீன்கள் வளர்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபாக்ஸ் ஸ்டைலை வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டு வச்சிங்க அப்படின்னா குட்டிகளை வந்து அதுவாக சர்வே ஆயிரும். சரி ஓகேங்க, குட்டிகளை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா வந்து கையில் கையில் தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். வலையில் பிடிச்சா கூட அது குட்டி வந்து எதுவும் இதாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு தனி செட்டப் வச்சு வளர்த்தோம் அப்படின்னா குட்டிகளாக ஈஸியாக வந்து வளர்க்கலாம். நான் இப்போ வரைக்கும் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேங்க. இதுவே எவ்வளோ குட்டிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதுக்கடுத்து பார்க்க பார்க்க குட்டிகள் வந்து இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், அந்த ஓரத்தில் வந்து ஒரு ரெண்டு குட்டி இருக்கும். அதே மாதிரி ஏகப்பட்ட குட்டிகள் இன்னும் எடுத்தோம் அப்படின்னா இன்னும் பல மடங்கு எடுக்கலாம் உங்களுக்கு, அந்தளவுக்கு குட்டிகள் இருக்குங்க. சரி, எடுத்த வரைக்கும் உள்ள குட்டிகளுக்கு தனி செட்டப் வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே பீட்டா ஃபிஷ்க்கு வந்து ஒரு ப்ரீடிங் செட்டப்க்கு ஒன்று ரெடி பண்ணியிருந்தேன். அதில் வந்து ப்ரீடிங் விடலைங்க, அந்த செட்டப்பில் தான் விட போகிறேன். இல்லை பாதாம் லீஃப்னா போட்டு வச்சுருந்தேன். அதுக்கடுத்து மழை தண்ணினா நிறைஞ்சு அந்த செட்டப்பே வந்து செமையாக வந்து ரெடியாக இருந்துச்சுங்க. இதில் வந்து அந்த குட்டிகள் வந்து வளர்கிறதுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்குங்க. ஒரு முப்பது நாள் மட்டும் வளர்த்துட்டு வேறு செட்டப்பில் வந்து மாற்றிடுவேன். பாருங்கள், கீழே ஃபுல்லாக இலதலைகள்லாம் மக்கி அந்த தண்ணி செட்டப்பே வந்து கொஞ்சம் நேச்சுரலாக வந்து இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வளர்ந்ததுக்கடுத்து ஒரு அப்டேட் வந்து கண்டிப்பாக கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ்.